ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வேணு சோகமாக உட்காந்துட்டுக்கிறான். அவனுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு அவனுக்கே தெரியாமல் இன்றைக்கி மேங்கோ ஜெல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்தலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் வேணு,
ஹாய்.
இங்கே பார்த்தியா?
ஏ யாருக்கு?
உனக்கு தான்.
Thank you.
சரி ஓகே, சாப்பிடு. பல்லு தான் உடையும், கடிக்கலாம் முடியாது. நான் இதில் கட் பண்ணு. எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
இதே மாதிரி நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா மாம்பழம் இமேஜை சென்ட் பண்ணி விடுங்க. பாய் காய்ஸ், நாளைக்கு திருப்பியும் பார்க்கலாம்.